So வணக்கம் மக்களே, நான் DrChristopher, தமிழக வெற்றி கழகத்தோட மருத்துவ அணி தலைவர், திருநெல்வேலி மாவட்டம். ஸோ இப்போ நம்ம ஃபீவரோட மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் பார்க்க போகிறோம். மித் நம்பர் 1, fever அப்படின்றத வந்து உடனே வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்றது. ஃபேக்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் உடனே குறைக்க வேண்டாம். ஏன்னா ஒரு மிதமான ஒரு fever இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து உடலோட எதிர்ப்பு சக்தியை வந்து அதை வந்து அதிகப்படுத்தும். மித் நம்பர் 2, கோல்டு பாத்து இல்லை ஐஸ் பேக்ஸ் வச்சு நம்ம வந்து fever வந்து குறைக்கணும் அப்படின்றது. ஸோ கோல்டு பாத்து ஐஸ் பேக்ஸ் வச்சோம் அப்படின்னா நம்ம பாடியில் இன்னும் வந்து டெம்பரேச்சர் கூடும். அதுக்கு பதிலாக லூக்வார்ம் வாட்டர்னு சொல்கிறோம். அதாவது மிதமான ஒரு தண்ணியில் இருக்கிறத நினச்சி நீங்கள் வந்து அந்த துணியை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு fever குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மித் நம்பர் 3, ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா எந்த விதமான ஃபீவர்னாலும் குணப்படுத்தலாம் அப்படின்றது. ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்மளுக்கு வைரல் ஃபீவரை சரிப்படுத்தாது, பாக்டீரியல் fever மட்டும்தான் சரிப்படுத்தும். மித் நம்பர் 4, fever வந்து நமக்கு ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை அப்படின்றது. ஆக்சுவலாக அது வந்து நமக்கு சீரியஸான பிரச்சனையாக மாறுறது வந்து நான் சொன்ன ரெட் ஃபிளாக்ஸில் தெரியும். என்னோட முன்னாடி இருக்கிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். ஸோ fever இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை அணுகணும், அணுகி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றது தான் இந்த வீடியோவோட முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம்.